ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வாங்க Pattu kutty samayal இன்றைக்கி சூப்பரான மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுவும் மசாலா நம்மளே ப்ரிப்பேர் பண்ணி மட்டனில் ஊற வச்சு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு என்னென்ன மசாலா வேணும்னு பார்த்துக்குங்க. வரமல்லி எடுத்துக்கோங்க, கிராம்பு, மிளகு, சோம்பு, ஜீரகம், கல்பாசி, ரோஜாப்பூ, வரமிளகாய் எடுத்துக்கோங்க, பட்டை, ஏலக்காய் 2, ஸ்டாரு, ஒரு கால் ஜாதிக்காய் சேர்த்திக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு என்னென்ன மசாலா பொருள் வீட்டில் இருக்கோ எல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வாசம் வர வரைக்கும் வறுத்து மிக்சியில் ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பவுட்ராக எடுத்து அரைச்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா நறு நறுன்னு இருக்கக்கூடாது, நல்லா பவுட்ராக எடுத்து அரைச்சிக்கலாம். நல்லா ஆற வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம எப்போ பிரியாணி செய்கிறோமோ யூஸ் பண்ணிக்கலாம். 1/4 கேஜி மட்டன் எடுத்திருக்கேன். அதை நல்லா பிரியாணி மசாலா 2 ஸ்பூன் போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து தயிர் சேர்த்து அது அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க குக்கரில். நெய் நல்லா காஞ்சதையும் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நீல வாக்கில் கட் பண்ணி பெரிய வெங்காயம் நல்லா கரியிற அளவுக்கு வதக்கி விடணும். இப்படி செஞ்சு பாருங்கள், பிரியாணி எவ்வளோ பிரியாணி செஞ்சாலும் பத்தாது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது 3 தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. 3 வெங்காயம் எடுத்திங்கன்னா 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி புதினாவும் மல்லித்தழையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கிடணும். நம்ம மசாலா கூட எதுவுமே இப்போ கொஞ்சமாக 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க, அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு. இப்போ நம்ம நெய் காயிறப்போ எந்த மசாலா பொருளுமே சேர்க்கலிங்க, ஏன்னா நமக்கு எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம், அந்த பவுட்ரே போதும். இப்போது மட்டனை உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நம்ம மசாலா இதுலேயே ஜாஸ்தி இருக்குங்க, வாசம்லேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் நெய் காயிறப்போ எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம் ஒரு 1/4 ஸ்பூன். மட்டன்லேருந்து நல்லா தண்ணி விட்டு வந்ததையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மட்டனை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தனியாக நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாஸ்மதி அரிசி ஒரு டம்ளர் எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கழுவுனீங்கன்னா போதும், ரொம்ப ஊற தேவையில்லை. ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். நல்லா உதிரி உதிரியாக வரும் மட்டன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க பிரியாணி. மட்டன் பிரியாணி செஞ்சு பாருங்கள். நல்லா கொதி வந்ததையும் மூடி வச்சு ஒரு விசில் வந்து வராமல் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் மட்டன் பிரியாணி பிடிக்கும்னு லைக் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. டக்குன்னு ஒரு பிரியாணி ஒரு டைம் மசாலா அரைச்சிட்டிங்கன்னா போதும்.